2 தடவை கோடம்பாக்கத்தில் நான் கோமாளியாக கண்ணுக்கு தெரிஞ்சிருக்கேன். இப்போவும் அப்படி தான் தெரிஞ்சிட்டு இருக்கிறேன் துள்ளுவதோ இளமையை பற்றி. அதுக்கு பணம் கொடுத்த ஃபைனான்சியரே அப்பனும் மகனும் கேமரா வச்சு விளையாடிட்டு இருக்கானுங்க. காசை கொடுத்துட்டு அந்த பக்கம் போய் அந்த விமர்சனம்தான் எனக்கு கிடைக்கப்பட்டது. இன்றைக்கி உலகம் பூரா ஒரே டைரக்டர் ராஜமௌலி. நான் கடவுளை கும்பிடுறோம் அவங்கள. இன்றைக்கி தமிழ்நாடு பூரா உலகம் பூரா பேசுகிற படம் பாகுபலி. அந்த படமும் ஒரு வாரம் 10 நாள் தான். பிரச்சனைகளும் இருக்குது. இந்த இடத்துல ரொம்ப பெரிய கொஸ்டின் இருக்குது. நீங்கள் ஆழமாக ஃபாலோ பண்ணால் தான் புரிஞ்சுக்க முடியும். ஆனால் எப்படியும் எதுலையும் போட மாட்டீங்க. அந்த கடைசியில் இருக்கிற கேமராக்களுக்கெல்லாம் வணக்கம். தயவு செஞ்சு ஃபோக்கஸ் கொஞ்சம் கரெக்டாக பண்ணி நல்லா தெளிவு அழகாக தெரிகிற மாதிரி எடுங்க. ஆனால் எப்படியும் எதுலையும் போட மாட்டீங்க. நடுவில் இருக்கிற பார்வையாளர்கள் எல்லாருக்குமே வணக்கம். யார் என்னன்னு பேர் தெரியல, வணக்கம். அப்போ முன்னால் உட்காந்துருக்காங்க ஐயா பகவான்களே, பத்திரிகையாளர்களே, உங்களுக்கு ஸ்பெஷல் வணக்கம். இதுக்கெல்லாம் அப்புறம் தாங்க இங்கே இருக்கிற அவங்க தலையெழுத்து. மேடையில் இருக்கிற எல்லாருக்கும் வணக்கம். என்ன சொல்கிறது, சினிமா இன்றைக்கி இருக்கிற பொசிஷன். ஃபஸ்ட்டு துணிகரம். துணிகரம் அந்த டைட்டிலே ஒரு துணிச்சல் இருக்குது. ரெண்டாவது, இவர் ஏன் இந்த படத்துக்கு இப்படி ஒரு டைட்டில் வச்சாருன்னு இங்கே வந்து அந்த டைரக்டர் பார்த்தோன்னே புரிஞ்சு போச்சு. ஒரு வேலையை செய்கிறதே ரொம்ப கஷ்டம். 10 மாதம் சுமந்து ஒரு குழந்தையை பெற்றெடுக்கிற ஒரு தாய்க்கு அணு அணுவாக எவ்வளவு வலி இருக்குமோ அவ்வளவு வலி கோடிக்கணக்காக பணம் இருக்கிற தயாரிப்பாளர்களுக்கு இன்றைக்கி இருக்குது. அதோடு சேர்த்து அதை விட கூட வலி அந்த தயாரிப்பாளரையும் காப்பாற்றி அந்த படத்தை காப்பாற்றி ஒரு பேர் வாங்குகிற டைரக்டருக்கு இருக்குது. ஐயா சாமி எங்கே இருக்கீங்க, வாங்க. இது எப்படி இந்த 2 வேலையும் ஒன்றா சேர்ந்து செஞ்சீங்க அப்படிங்கிறது ஆரம்பத்தில் கொஞ்சம் போக போக பழக்கங்கள் வரும்போது வரும். அந்த ஒரு உங்களுக்கு அந்த துணிச்சல், அதான் துணிகரம். ஏதோ 12 வருஷம் உழைப்பு இருக்குன்னு சொன்னாங்க. யார் சொன்னது? தம்பி நீங்கள் சொன்னீங்களா? 12 இயர்ஸ்.
ஹீரோ சொன்னார்.
8 12 வருஷம் யார்?
இல்லை, இவருக்கு 12 வருஷம், அவருக்கு 8 வருஷம்.
அதான் அந்த என் படம், முதல் படம் வந்து என் ராசாவின் மனசிலே, அந்த கதை 12 வருஷம் எழுதப்பட்ட ஒரு ஸ்கிரிப்ட்.
2 தடவை கோடம்பாக்கத்தில் நான் கோமாளியாக கண்ணுக்கு தெரிஞ்சிருக்கேன். இப்போவும் அப்படி தான் தெரிஞ்சிட்டு இருக்கிறேன். அந்த முதல் படம் பண்ணும்போது அந்த இன்சிடெண்ட் எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னாக்க, யாரோ ஒரு ப்ரொடியூசர் படம் எடுக்கிறாரோ, மியூசிக்கிட்ட இருந்து யாரோ ஒரு பையன் வந்து டைரக்ட் பண்ணுறானோ, அப்போ பையங்க இப்போ இல்லை, 2 கோமாளி பசங்க சுற்றிட்டு இருக்காங்க கோடம்பாக்கத்தில் அப்படின்னு தான் அன்னைக்கு எங்களுக்கு விமர்சனம். இன்றைக்கி அவங்களையும் அப்படி தான் எல்லோரும் பேசிகிட்டு இருப்பாங்க. இதுக்கெல்லாம் பதில் சொல்கிறது திரை, தியேட்டர். அதுக்கப்புறம் ரெண்டாவது துள்ளுவதோ இளமை எடுக்கும்போது அந்த பையனை பற்ற ஒரு ஹீரோ லுக் இருக்காது அவருக்கு. அது துணிகரம்னு சொல்ல முடியாது. அது கூட ஒரு வகையில் துணிகரம் தான் யாரோ மென்ஷன் பண்ணாங்களே போஸில், நீங்கள் தான் சொன்னீங்க துள்ளுவதோ இளமையை பற்றி. அதுக்கு பணம் கொடுத்த ஃபைனான்சியரே அப்பனும் மகனும் கேமரா வச்சு விளையாடிட்டு இருக்கானுங்க, காசை கொடுத்துட்டு அந்த பக்கம் போய் அந்த விமர்சனம்தான் எனக்கு கிடைக்கப்பட்டது. அவமானங்களும் விமர்சனங்களும் தான் வெற்றிக்கு முதல் படி. உண்மையான உழைப்பு. இது ரொம்ப உழைப்பு தெரியுது, சாதாரண விஷயம் இல்லை. ஒரு படத்தை 12 வருஷமாக கருவில் வச்சு வளர்த்து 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 அதுக்கப்புறம் அதை ஆரம்பிக்கணுங்கிற ஒரு டீம் செட் ஆகி அதுக்கப்புறம் ஆரம்பித்து எவ்வளவோ துயரங்கள். சாதாரணமாக இன்றைக்கி ஒரு டெக்னீஷியன்ஸ் கிட்டத்தட்ட ஃபஸ்ட்டு ஒரு நன்றி சொல்லணும் அவருக்கு. திரையுலகின் சார்பாக ஒரு தயாரிப்பாளர் அப்படிங்கிற ஸ்தானத்தில் இருக்கிற ஒருத்தர் குறைஞ்சது ஒரு 100 பேருக்கு தினம் சாப்பாடு போடுறார். என்னுடைய சகாக்களுக்கு, நான் இருக்கிற திரைப்படத்துறையை சார்ந்தவங்களுக்கு எவ்வளவோ பேருக்கு நீங்கள் சாப்பாடு போட்டிருப்பீங்க. படத்தினுடைய ரிசல்ட் என்ன அப்படிங்கிறதுக்கு அதுக்கும் சம்பந்தமே கிடையாது. அந்த உணவுக்கு உங்களுக்கு நன்றி சொல்லணும். என்னுடைய திரையுலகின் சார்பில் உங்களுக்கு நன்றி, ஒரு வரவேற்பு. இதில் இருக்கிற எல்லாருக்குமே ஒரு கனவு இருந்திருக்கும், நம்ம என்னவா வரணும். இன்றைக்கி இந்த படத்தில் இன்வெஸ்ட் பண்ணதை வச்சு 1000 தொழில்கள் ரியல் எஸ்டேட் பண்ணியிருக்கலாம், ஒரு ஃபேக்ட்ரி வச்சுருக்கலாம், இன்றைக்கி நல்ல தொழில் வட்டிக்கு கொடுத்து வாங்கிறத கொடுத்துருக்கலாம். அதெல்லாம் எல்லாமே சினிமாவில் கொண்டு வந்து ஏன் இன்வெஸ்ட் பண்ணுறோம்? இது ஒரு கவர்ச்சிகரமான ஒரு தொழில். தூங்க விடாது, சிரிக்க விடாது, பொண்டாட்டி பிள்ளைங்களை பார்க்க தோணாது. எனக்கு தெரியும், நான் என்னுடைய படங்கள் எடுக்கிற வரைக்கும் நான் ஊர்லேயே தான் இருப்பேன். என் பசங்க அப்பா ஊருக்கு போயிருக்காரான்னு கேட்பாங்க. அவங்கள நான் பார்த்து அவன் வரும்போதும் தூங்குவாங்க, நான் கிளம்பி போகும்போதும் தூங்குவாங்க. இப்போ என் பிள்ளைங்களாம் பேர பிள்ளைங்களா அவங்க கொஞ்சம் போது நம்ம இதெல்லாம் பண்ணலையே, அதிசயமாக தோணுது, என்னத்தை நம்ம மிஸ் பண்ணிட்டு வந்திருக்கோம் அப்படிங்கிறது. உலகத்திலேயே கிடைக்காத ரெண்டு, இழந்தால் திரும்ப கிடைக்காத ரெண்டு விஷயங்கள். ஒன்று குடும்பத்தில் கிடைக்கிற சந்தோஷம், இன்னொன்று காலம். பணமெல்லாம் போனால் எப்படி வேணாலும் சம்பாரிச்சிடலாம். நம்ம செலவு பண்ணுற ஒவ்வொரு வினாடியும் நமக்கு இழப்பு, திரும்ப வராது. அதே மாதிரி மனைவியோட சந்தோஷமாக இருக்க வேண்டிய நேரத்தை வீணாக்கிட்டு, அந்த வயசை வீணாக்கிட்டு, குழந்தைகளை தூக்கி வளர்க்க வேண்டிய நேரத்தை வீணாக்கிட்டு, அவங்கள கொஞ்சம் முடியாமல் வீணாக்கிட்டு, அவங்க ஸ்கூலுக்கு போனாங்களா, ரொம்ப நாள் அவங்க என்ன ஸ்டாண்டர்டு படிக்கிறாங்கன்னு எனக்கு தெரியாது. இவ்வளவு தியாகங்களும் பண்ணித்தான் இப்படி ஒரு ஆடியோ லான்ச்சே வந்திருக்கு அவங்களுக்கு. அந்த தியாகத்துக்கு ஒரு நல்ல வெற்றி கிடைக்கணும். இதில் இருக்கிற எல்லா டெக்னீஷியனும் அவங்க அவங்களுடைய கனவுகள் நிறைவேறி நல்லபடியாக ஒரு இடத்துக்கு வரணும் அப்படிங்கிறது கடவுளை வேண்டிக்கிறேன். நிறைய சொல்லலாம், அப்படி இருந்தாலும் அந்த வெற்றி விழா ஒன்று வரும்போது அவங்களுக்கு இன்றைக்கி கொஞ்சம் சினிமா ஆரோக்கியமாக இருக்குது. இதில் இருக்கிறதுலே பெஸ்ட்டு என்னென்னா, யாரோ ரெண்டு பேர் டிஸ்ட்ரிபியூட்டர்னு சொன்னாங்க. அவங்களும் புதுமுகமாக இருந்ததுனால நம்மளால் ட்ரேஸ் அவுட் பண்ண முடியல. ஒரு ஆடியோ லான்ச்சுக்கு டிஸ்ட்ரிபியூட்டர் வர்றது ஆரோக்கியமான விஷயம். ஜாகோர் தங்கம் சார்பாக நீங்கள் தானே சொன்னீங்க அந்த படத்தை வாங்கி எப்படியாவது பண்ணுங்க அப்படின்னு. நீங்கள் அவங்க இல்லைன்னா படங்களை ரிலீஸ் பண்ண முடியாது.
ஆமாம், இவர் தான் டிஸ்ட்ரிபியூட்டர்.
பட் இன்றைக்கி கொஞ்சம் ஆரோக்கியமான ஒரு பிரச்சனைகள் ப்ரொடக்ஷனில் இருக்குது, ரிலீஸில் இருக்குது. இருந்தால் கூட 3 நாள் தான் சூப்பர் ஸ்டார் படமாக இருந்தாலும் சரிதான். இன்றைக்கி தமிழ்நாடு பூரா உலகம் பூரா பேசுகிற படம் பாகுபலி. இன்றைக்கி உலகம் பூரா ஒரே டைரக்டர் ராஜமௌலி. அந்த படமும் ஒரு வாரம் 10 நாள் தான். அந்த அளவுக்கு ஒரு ஆரோக்கியம் இருக்கிறதுனால நிறையா படங்கள் வெளியில் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. பிரச்சனைகளும் இருக்குது. பிரச்சனை அது கருப்பு வெள்ளை காலத்திலிருந்து இருக்குது, MKT Thyagaraja Bhagavathar காலத்திலிருந்து இருக்குது. ஆர்டிஸ்ட்டுக்கு சம்பளம் குறைக்கணுங்கிறது அவர்கிட்டயே ஆரம்பிச்சிருக்கு. அதோடு போராடி இவ்வளவு போராடினவங்க இன்னும் போராடுவாங்க, வெற்றி அடைவாங்க. பேரரசு சார் வந்து நான் சும்மா வார்த்தையில் சொல்லிட்டேன் எதையெல்லாம் இழத்தோம் அப்படின்ட்டு. அவர் பல உதாரணங்கள் சொல்லிட்டார். அது கொஞ்சம் எனக்கு பாதிச்சிருச்சு.
நான் எதை இழந்தேன்னு நான் ஒரு உதாரணம் சொல்கிறேன். உதவி இயக்குனராக இருக்கும்போது ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு ஸ்கூட்டர் வாங்கணும். விஜய் பஜாஜ்னு நினைக்கிறேன். அப்போ ஒரு ஸ்கூட்டர் இருந்தது, விஜய் பஜாஜ்ன்ட்டு. ரொம்ப கஷ்டம். என்னைக்காவது ஒரு நாள் டைம் கிடைக்கிறப்போ என்னோடய குழந்தைகளெல்லாம் அதில் ஏற்றிக்கிட்டு என் ஒய்ஃபையும் உட்கார வச்சுட்டு பீச்சுக்கு கூட்டிகிட்டு போவோம். மேக்ஸிமம் அங்கே தான் நம்ம போக முடியும். அன்னைக்கு ஸ்டேட்டஸில் அங்கே தான் காசு இல்லாமல் காற்று வாங்குகிற ஒரு இடம். அங்கே ஒரு 2 மணி நேரம் பசங்களோட விளையாடிட்டு திருப்பி அதே ஸ்கூட்டரில் ரொம்ப பேலன்சிங். 4 குழந்தைங்க, அவங்க மடியில் ஒன்று வச்சுக்குவாங்க, முன்னாடி இங்கே வச்சுப்பாங்க, நடுவில் ஒன்று. நான் ஒரு மாதிரி இந்த டிராஃபிக்கில் மவுண்ட் ரோடெலாம் கிராஸ் பண்ணி போய் வந்து வீட்டில் விட்டாங்க. அன்னைக்கு அவங்களுக்கு ஒரு தீபாவளி கொண்டாடுற மாதிரி அப்பா வந்து நம்மளை இப்படியெல்லாம் இன்றைக்கி வரைக்கும் அந்த சந்தோஷம் நம்ம கொடுக்கல. இதுக்கப்புறம் எப்படியோ கடவுள் போட்ட பிச்சையினால், ராஜகிரண்களை ஒரு கடவுள் எனக்கு கிடைச்சதுனால, நம்ம ஒரு டைரக்டர்னு தமிழ்நாட்டு ஜனங்கள் தலையில் எழுதி நம்ம டைரக்டராகி கார் வாங்கியாச்சு. கார் வாங்கினதுக்கப்புறம் என் ஒய்ஃபை அவங்களுக்கு நான் டிரைவ் பண்ணி உட்காந்துட்டு வர்றதுன்னா ரொம்ப சந்தோஷம். எனக்கும் அவங்கள உட்கார வச்சுட்டு கார் ஓட்டுறதுன்னா ரொம்ப சந்தோஷம். அதோட வாழ்க்கையில் பெருமையான விஷயமே கிடையாது. அதை நான் அவங்கக்கிட்டே ஜாலியாக சொல்லிகிட்டே போவேன். அப்புறம் முதல் முதல்ல அந்த மாதிரி காரில் போகிறப்போ பக்கத்தில் உட்காந்துட்டு இப்படி பார்த்துக்கிட்டே வந்தாங்க. போய் சேர வேண்டிய இடம் வந்த வரைக்கும் ஒன்றுமே சொல்லலை. இந்த இடத்துல ரொம்ப பெரிய கொஸ்டின் இருக்குது, நீங்கள் ஆழமாக ஃபாலோ பண்ணால் தான் புரிஞ்சிக்க முடியும். நான் என்னம்மா அப்படி பார்க்குற அப்படின்னு கேட்டேன். இல்லைங்க, இப்போ காரில் பார்த்தீங்கன்னா டிரைவர் சீட் இருக்கும், பக்கத்தில் உட்கார்ற சீட் ஒன்று இருக்கும். இவங்க இப்படி பார்த்துக்கிட்டே வராங்க. இப்படி ஒரு அரை மணி நேரம் ட்ராவல். எனக்கு ஒன்றும் புரியல, என்னம்மா பார்த்த இவ்வளோ நேரமாக? இல்லைங்க, ஏன் இந்த கேப் வச்சாங்க நடுவில்? அவ்வளோதான் விஷயம். ஏன் இந்த கேப் இவ்வளோ பெரிய இடைவெளி வச்சுட்டான் நடுவில்? ஸ்கூட்டரில் நம்ம அப்படி போனோமே, அது போச்சங்க. அந்த வயசு இன்றைக்கி முடியுமா? ஸ்கூட்டரில் வச்சுட்டு மவுண்ட் ரோடில் ஓட்டிகிட்டு எங்கள் பசங்களெல்லாம் உட்கார வச்சுட்டு போக முடியுமா? அன்னைக்கு கிடைக்கல, இன்றைக்கி கிடைச்சாலும் அன்னைக்கு நம்ம அனுபவிக்க வேண்டியதை அனுபவிக்க முடியாது. இதையெல்லாம் இழந்து தான் இப்படி ஒரு படத்தை கொடுக்குறோம் மக்கா. இங்கே வந்து சும்மா சாதாரணமாக உட்காரல, நீங்கள் சாதாரணமாக பார்க்கல. இந்த மாதிரி நான் என் மனைவியை பற்றி சொல்லாமல் எந்த மேடையை விட்டையும் இறங்குறதில்ல. முக்கியமாக வந்து அதுக்கு தான் நான் கடவுளை கும்பிடுறோம் அவங்கள.
இந்த மாதிரி ஒரு ஏகப்பட்ட இழப்புகள் இருக்கு. மனசார அவங்கள வாழ்த்துங்க. நன்றி. தொந்தரவு மன்னிக்கவும்.
Thank you sir.
இந்த ஸ்டேஜில் தான் வயசை பற்றியே பேசக்கூடாது. நான் எந்த காலத்துலேயும் வயசே ஆகாத ரெண்டு பேர் இங்கே இருக்காங்க. ஒன்று கஸ்தூரி ராஜா சார், இன்னொரு ஜாக்குவார் தங்கம் சார். அதனால் இந்த இடத்துல வயசை பற்றி பேசவே கூடாது.
சார் கொஞ்சம் அவர் என்னோட வயசான அதை சொல்லிடுங்க.
அதே மாதிரி பாம்பேயில் ரோஹித் ஷெட்டின்னு சொல்லி ஒரு டைரக்டர் இருக்கார். அவர் தான் சிக்ஸ் பேக்கோட போய் டைரக்ட் பண்ணுவார் ஷாருக் கான். அதுக்கப்புறம் தமிழில் ஒரு சிக்ஸ் பேக்கோட ஒரு டைரக்டர் வந்திருக்காரு. அவரும் ரோஹித் ஷெட்டி மாதிரி பெருசாக வர்றதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். எனக்கு இங்கே உள்ளே வரும்போது கஸ்தூரிராஜா சார் தான் பயங்கரமாக என்னை இம்ப்ரெஸ் பண்ணார். இன்றைக்கி சினிமாவில் ஒரு சில சில பிரச்சனைகள் இருக்குது. இந்த ஸ்ட்ரைக்கெலாம் அனௌன்ஸ் பண்ணுற மாதிரி துள்ளுவதோ இளமை வரும்பொழுது சினிமா ரொம்ப அதல பாதாளத்துக்கு போன ஒரு டைம் அது. அப்போது தனுஷ் சார் வராங்க, அதே சமயத்தில் விக்ரம் சார் ஒரு பக்கம் டேக் ஆஃப் ஆகி வராங்க. அதுதான் சினிமாவோட பொற்காலம். அங்கே இருந்தாலும் சினிமா ஒரு 10 வருஷத்துக்கு யாராலையும் ஒரு தடை போட முடியாத ஒரு வளர்ச்சி இருந்தது. அதுக்கப்புறம் திரும்ப அதே மாதிரி ஒரு நிலை வந்திருக்கு. இந்த சமயத்தில் மேபி அந்த மாற்றுறது இந்த துணிகரமாக கூட இருக்கலாம். திரும்ப ஒரு ஹிஸ்ட்ரி கிரியேட் ஆகலாம். இன்றைக்கி நிறைய பேரண்ட்ஸ் வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன், ரிலேட்டிவ்ஸ்லாம் வந்திருப்பாங்க. எனக்கெல்லாம் அது மாதிரி நிறைய நடந்திருக்கு. கிட்டத்தட்ட 63 படம். நிறைய படங்கள் நடிச்சிருந்தாலும் நம்ம ஏதோ ஒன்று நோக்கி பயணம் பண்ணிக்கிட்டே இருப்போம். அது கிடைக்கலன்னா ஒரு விரக்தியாக இருந்துக்கிட்டே இருக்கும். அது எனக்கு கவன் மூலமாக கிடச்சிது. எல்லாரும் சொல்லுவாங்க, நீங்கள் நல்லா நடிக்கிறீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. சரி ஓகே, பட் எனக்கு ஒரு ஃபுல் படம் பண்ணணும் சார், வாய்ப்பு கொடுங்க. நம்ம போய் கேட்டப்போ எங்கேயுமே வாய்ப்பு கிடைக்கல. பட் அந்த வாய்ப்பு எனக்கு கவனில் கிடச்சிது. இப்போ கிடைச்சோன்னே இப்போ நான் பண்ணுற படங்கள் எல்லாமே ஃபுல் படம் பண்ணும்போது மனசுக்கு ரொம்ப திருப்தியாக இருக்குது. இப்போ இந்த பேரண்ட்ஸ் எல்லாருக்கும் என்னுடைய அட்வைஸ் என்னென்னா, நல்லது கெட்டது எதையுமே பார்க்காதீங்க. இந்த மாதிரி நீங்கள் நிறையா இது மாதிரி வர வேண்டி இருக்கும். இவங்க எல்லாரும் கொஞ்சம் கொஞ்சமாக பெரிய லெவலுக்கு வர வேண்டியிருக்கும். சம்டைம்ஸ் திடீர்னு சில பேர் வந்துடுவாங்க. ஆனால் வெயிட் பண்ணுங்கள், காத்திருந்தால் சக்ஸஸ் கம்பல்சரி கிடைக்கும் அப்படிங்கிறது நான் இப்போ தான் உணர்ந்தேன். அந்த வெற்றியை இப்போ அனுபவிக்கும் பொழுது தான் எனக்கு தெரியுது. பணம் கையில் பார்க்கும்போது தான் தெரியுது. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அதை பார்க்கும்போது. அது மட்டும் இல்லாமல் ஒரு சக்ஸஸ் கொடுத்துட்டு நான் வர்ற ஃபஸ்ட்டு Audio Launch இது. அப்படி வரும்போது என்னை மரியாதையாக கூப்பிடும்போது நான் எத்தனையோ தடவை ஆடியோ லான்ச்சுக்கு வெளியிலலாம் நின்று பார்த்துருக்கேன், ஓரமாலாம் நின்று பார்த்துருக்கேன். என்னை உட்கார வச்சுருக்கும் போது எனக்கு அது ஒரு வகையில் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதையும் நான் வந்து எங்கேயாச்சும் ஒரு ஓரத்தில் நம்ம இன்னும் வளரலையே, நமக்கு ஒரு இடம் கிடைக்கலையேன்னு நினைக்கிறவங்களுக்கு தயவு செஞ்சு என்னை எடுத்துக்கோங்க, இல்லைன்னா என்கிட்ட கேளுங்க, நான் சொல்கிறேன் நான் எவ்வளோ பெயின் வந்து ஃபேஸ் பண்ணேன்னு சொல்லிட்டு. அதை ஃபேஸ் பண்ணுறது எல்லாமே இங்கே நிற்கும் போது ரொம்ப ஸ்வீட்டாக இருக்குது, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த ஹாப்பியை நீங்கள் எல்லாருமே அனுபவிக்கணும். இந்த நேரம் வந்து ஒரு மியூசிக் டைரக்டரோட விழா தான் அது ஆல்மோஸ்ட்.
ஒரு நான் எதுவுமே பார்க்கல, பட் இருந்தாலும் என்னால் நிச்சயமாக ஒரு வாழ்த்து கொடுக்க முடியும். அதுவும் மனசார நீங்கள் பெரிய லெவலில் வர்றதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த படம் மிகப்பெரிய லெவலில் வெற்றி அடைகிறதுக்கு என்னுடைய வாழ்த்து.
நான் தனுஷ் மேனன். இந்த படத்துக்கு பேக்ரவுண்ட் ஸ்கோர் பண்ணியிருக்கேன், டீசர் ட்ரெய்லருக்கு மியூசிக் பண்ணியிருக்கேன். ஸோ மோஸ்ட்டாக வந்து எல்லா படத்துக்கும் வந்து இது மாதிரி ஸ்ப்ளிட் பண்ணி தர மாட்டாங்க. மியூசிக் டைரக்டருக்கே மியூசிக் யாருக்கு பண்ணுறாங்களோ, சாங்ஸ் யார் பண்ணுறாங்களோ அவங்களே தான் பேக்ரவுண்ட் ஸ்கோர், டீசர் ட்ரெய்லர்லாம் பண்ணுவாங்க. இந்த படத்தில் வந்து பாலாஜன் சார், அப்புறம் வந்து பிரகாஷ் எல்லோரும் வந்து புதுசாக ட்ரை பண்ணணும், எல்லாருக்குமே நிறைய சான்ஸ் தரணும் அப்படின்ற, புதுமுகங்களுக்கு சான்ஸ் தரணும், புதுசாக வர்றவங்களுக்கு சான்ஸ் தரணும் அப்படின்றதுக்காக ரெண்டு பேருக்கு ஸ்ப்ளிட் பண்ணி தந்திருக்காங்க. ஷான் கோகுல் வந்து ரொம்ப சூப்பராக சாங்ஸ்லாம் பண்ணியிருந்தார். ஸோ அதை கேட்டு அப்புறம் அதுக்கு ஈக்குவலாக அப்புறம் படத்துக்கு ஒட்டி போகிற மாதிரி பேக்ரவுண்ட் ஸ்கோர் போடணும் அப்படின்னு நல்லா உழைச்சிருக்கோம். And fast moving film, so எல்லாமே வரும், ஃபாஸ்ட் மூவிங், ரொமான்டிக் எல்லாமே இருக்கிறதுனால ஸோ ரொம்ப சேலஞ்சிங்காக இருந்தது. அண்ட் இந்த ஆப்பர்ச்சுனிட்டி தந்த பாலசன் சார், அப்புறம் அவங்க ஹோல் டீம், அண்ட் இங்கே என் பேரண்ட்ஸ் வந்திருக்காங்க, அப்புறம் எல்லாருக்குமே காட், எல்லாருக்குமே நன்றி. Thank you.
ஒரு தைரியம் வேணும். இவரோட எக்ஸ்பெக்டேஷன் ரொம்ப கம்மியாக இருக்குது. ஒன் அண்ட் ஒன்லி இந்த படம் ரீச் ஆகணும், இந்த டீம் ரீச் ஆகணும். ரெவன்யூ செகண்டரி, ரெவன்யூ வேணும் கண்டிப்பாக. அடுத்த படம் அப்போ தான் எடுக்க முடியும் அவரால். அதுக்கு இது வரைக்கும் கிடச்சிட்டு இருக்கிற சப்போர்ட் ரொம்ப நிறையவே இருக்குது. ஏன்னா அந்த டீமோட ப்ரொமோஷன் ஸ்டைல் பார்த்தீங்கன்னா ரொம்ப வர மாதிரி இருக்குது. இந்த டீம் மெம்பர்ஸ் எனக்கு அதிகமாக எல்லாரையும் தெரியாது, கொஞ்சம் கொஞ்சம் சோஷியல் மீடியாவில் தெரிஞ்சவங்க இருக்காங்க, ஹீரோ இந்த மாதிரி. இந்த டீமில் ஒரு நல்ல ஒரு ஸ்பிரிட் இருக்குது, நோ ஈகோ. ரொம்ப வித்தியாசமாக ப்ரொமோட் பண்ணிகிட்டு இருக்காங்க. இது வரைக்கும் போஸ்டர் பப்ளிசிட்டி அண்ட் பேப்பர் தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போது இனிமேல் சோஷியல் மீடியாலேயும் வரும். இப்போ நீங்களாம் இருக்கீங்க. இந்த படத்தை ஒரு பெரிய அளவில் ரீச் பண்ணி இதோட கண்டென்ட் ஒரு நல்ல கண்டென்ட் தான் இருக்குது, society based content, then also commercial elements எல்லாமே இருக்குது. சப்போர்ட் பண்ணுங்கள். வணிக ரீதியான அந்த படத்தோட சப்போர்ட் நிறையா தொடர்ந்து நல்ல சின்ன பட்ஜெட் படங்களை மக்கள்கிட்ட கொண்டு சேர்க்கும். Thank you so much.
Thriller subject and பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். அண்ட் it's very கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தெரியுது. அண்ட் ஆக்டர்ஸ் எல்லாரும் ஆக்சுவலாக ஒரு நல்ல எதிர்பார்ப்பு இருக்கும்னு நினைக்கிறேன் இந்த ட்ரெய்லர் பார்த்த உடனே. அண்ட் இந்த பாட்டெல்லாம் ஒரு 3 பாட்டு கேட்டோம். அண்ட் அந்த பாட்டு ரொம்பவே நல்லா வந்திருக்கு. அண்ட் ப்ராப்ஸ் டு ஷான் கோகுல், நல்லா பண்ணியிருக்காரு. அண்ட் I am sure எல்லாரும் இந்த படத்தை போய் தியேட்டரில் பார்ப்பீங்க. I am sure இந்த படம் நல்லா வரும். எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். Thank you.
திரைப்படம் தயாரிக்கிறதே ஒரு துணிகரமான செயலாக மாறிக்கிட்டு இருக்கிற ஒரு காலகட்டத்தில் துணிகரம் அப்படிங்கிற பேரில் ஒரு படம் எடுத்திருக்கிறாங்க. எனக்கு கிட்டத்தட்ட திருட்டு விசிடி, இணையதளம் அப்படின்னு பல்வேறு பிரச்சனைகளுக்கு நடுவில் தமிழ் சினிமா இருக்குது. இதில் வந்து இந்த இடத்துல வந்து தமிழ் சினிமா ஆரம்பித்து 100 வருஷம் முடிஞ்சிருச்சு. இனிமேல் நிறைய துணிகரமான செயல்கள் தமிழ் சினிமாவில் நடந்தே ஆகணும். துணிகரம்னோடனே எனக்கு முக்கியமாக கஸ்தூரி ராஜா சார் ஞாபகத்துக்கு வர்றாரு. ஏன்னா ராஜ்கிரண் மீனா அப்படி ஒரு காம்பினேஷனில் என் ராசாவின் மனசுலன்ற ஒரு படத்தை ரொம்ப துணிகரமாக ஆரம்பித்தார். அது மாதிரி இன்னைக்கு வந்து ஸ்பெஷல் அட்ராக்ஷன் உள்ள படங்களுக்கும் மோர் ரியாலிட்டி உள்ள படங்களுக்கு மட்டுமே ரசிகர்கள் திரண்டு திரண்டு வந்துட்டு இருக்கிற ஒரு காலகட்டத்தில் இருக்கிறோம். இந்த படம் பார்க்கும்போது கொஞ்சம் நிறைய மோர் ரியாலிட்டி தொட்டு இருக்கிற படம் மாதிரி எனக்கு தோணுது. அதே மாதிரி இந்த பாடல்கள் வந்து ரெண்டு பாட்டுமே ரொம்ப நல்ல டியூன் அண்ட் லிரிக்ஸ் எல்லாமே ரொம்ப நல்லா இருந்தது. இந்த மியூசிக் டைரக்டருக்கு ஒரு நல்ல பெரிய ஃப்யூச்சர் இருக்குன்றது எனக்கு கண்டிப்பாக தெரியுது. அண்ட் அதே மாதிரி த்ரில்லர் படத்தில் அந்த கேஸ்டிங் வந்து ரொம்ப சினிமேட்டிக்காக இல்லாமல் ரொம்ப ரியாலிட்டியான கேஸ்டிங்காக போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அதனால் அதோட அவுட்புட் எல்லாமே ரொம்ப ரியாலிட்டியாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதனால் இந்த துணிகரம் படம் வந்து நிச்சயமாக வந்து ஒரு நல்ல திரைப்படமாக வந்து எல்லாரையும் மகிழ்விக்கும் என்று நம்புகிறேன். இந்த திரைப்பட Audio Launch விழாவிற்கு வருகை தந்திருக்கும் அனைவருக்கும் என்னை அழைத்த அவங்க எல்லாருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
எமது துணிகர இசை வெளியீட்டு விழாவிற்கு வருகை தந்திருக்கும் மேடையில் வீற்றிருக்கும் அனைவருக்கும், பத்திரிகை மற்றும் ஊடக நண்பர்களுக்கும், நிகழ்வை பார்த்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இந்த நாள் இங்கே நான் நிற்கிறதுக்கு 12 வருஷம் போராடி இருக்கேன். எனக்கு உறுதுணையார் நின்னது வந்து பிரகாஷ், தினோ, இவங்க ரெண்டு பேரும் தான் இந்த படத்தை இந்த அளவுக்கு கொண்டு வந்தது. நான் ப்ரொடியூசராக இருந்தும் டைரக்டராக இருந்தாலும் இவங்க ரெண்டு பேரும் எனக்கு ரொம்ப பண்ணியிருக்கு. இது சொல்ல முடியாத அளவுக்கு நிறைய விஷயங்கள் செய்திருக்காங்க. இது முழுக்க முழுக்க புதுமுகங்கள் நடித்த படம் தான். முக்கியமாக வினோத் லோகிதாசன். இந்த படம் வந்து கிரைம் த்ரில்லர். இந்த படம் ஷூட்டிங் எடுத்த இடங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா கள்ளிப்பாளையம், பல்லடம், திருப்பூர் இந்த மாதிரி இடத்துல நாங்கள் ஷூட் பண்ணியிருக்கோம். இது ஒரு முழுக்க முழுக்க கதாநாயகன் கதாநாயகி சம்மந்தப்படாத படம் மாதிரி தான் இருக்கும். நீங்கள் பாட்டை பார்த்து வர மாதிரி நினச்சிருப்பீங்க, படம் பார்க்கும்போது டோட்டலாக டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இதுக்கு ஆடிஷன் வைக்கும்போது லோகிதாசன் என்ன எதிர்பார்த்தாருன்னா அந்த கேரக்டர் நான் தான் பண்ணுவேன்னு நினச்சிட்டு இருந்தார். அவருக்கு எதிர்பார்க்கவே இல்லை. என்னை வந்து உள்ள திணிக்கணுங்கிறக்காக அந்த சாங்கில் வந்து வச்சுருக்கோம். அதில் இன்னொரு பெரிய ட்விஸ்ட் இருக்குது. அது இந்த படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் தான் தெரியும் அதில் ஏன் அந்த நான் ரோல் பண்ணியிருக்கேன்னு. முக்கியமாக பெரர் சார், கஸ்தூரிராஜா சார், எல்லா பேரும் சொல்ல முடியாது, வந்ததுக்கு மிக்க மனமார்ந்த நன்றிகள்.
முன்ன பின்ன பார்த்ததில்ல, மூக்கு மொழி என்னதில்ல முத்த ஓசை கேட்டுக்கிட்டே மொத்த பூமி என்ன சுத்த காதலிக்க கத்துக்கல காமத்துக்கு பெத்து.